டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பதிதாங்க இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அந்த நண்பர்கள் மறக்காம மனம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்களை போகலாம் சட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு மகேந்திரா கம்பெனியுடைய இரண்டு சட்டி கலப்பைங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரிச்சு குறைத்து தர தான் வந்து சொல்லியிருக்காங்க சட்டி கலப்பை இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சட்டி கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம் இதே உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பிகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய வூட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே